வணக்கம். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி டிசம்பர் 24-ஆம் தேதி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பாஜக அரசையும் மக்களுக்கு துரோகம் செய்யும் அதிமுகவையும் கண்டித்து தலைநகர் சென்னையிலும் அனைத்து ஒன்றியங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறும். 100 நாள் வேலை வாய்ப்பால் பயன்பெறுவோருக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என திமுக கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மத்திய அரசின் சார்பில் ஒரு புதிய திட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நீக்கிவிட்டு தற்பொழுது புதிய திட்டத்தை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை ஒத்து ஊதும் அதிமுகவை கண்டித்து தலைநகர் சென்னையிலும் மாநிலத்தில் உள்ள அனைத்து ஒன்றியங்களிலும் வரும் புதன்கிழமை காலை 10 மணியளவில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 100 நாள் வேலையை இனி இல்லாமல் செய்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தில் அடிக்க துடிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் நாசகார சதி செயலையும் அதற்கு ஒத்து ஊதி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யும் அதிமுகவையும் கண்டித்து சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் மதசார்பற்ற கூட்டணி கட்சி சார்பில் வரும் புதன்கிழமை காலை 10 மணி அளவில் தலைநகர் சென்னையிலும் மாநிலத்தில் உள்ள அனைத்து கழக ஒன்றியங்களிலும் 100 நாள் வேலை வாய்ப்பினால் பயன்பெறுவோரை திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்ட கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகளிலும் உள்ள அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் மதசார்பற்ற கூட்டணி கட்சிகளை சேர்ந்த அனைத்து கூட்டணி அமைப்புகளின் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் பங்கேற்கிற வகையில் மாவட்ட கழக செயலாளர்கள் உரிய ஏற்பாடுகளை செய்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசையும் ஒத்துமுதும் அதிமுகவையும் கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை செய்திட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஒழிக ஒழிக ஜி ராம் ஜி சட்டம் ஒழிக, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்த அறிக்கையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது.